Doctor manmohansingh அவருடைய இழப்பு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு. பத்தாண்டுகள் பிரைம் மினிஸ்டராக இருந்து நாட்டின் வளர்ச்சிக்காக செயல்பட்டவர். அது மட்டுமல்ல, எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்தவர். ஒரு ஆர்பிஐ கவர்னராக இருந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராகி பின்பு பிரைம் மினிஸ்டரான manmohansingh வந்து நாட்டின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருந்தவர். அவருடைய அயராத உழைப்பும் அவருடைய தொலைநோக்கு பார்வையும் தான் வந்து இன்றைய இந்தியாவை வந்து புதிய இந்தியாவை வந்து டிஜிட்டல் இந்தியாவை வந்து உருவாக்கி இருக்கிறது. அவருடைய இழப்பு வந்து அவர் இழந்து வாழும் அவர் குடும்பத்தினருக்கும் தொடர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆழ்ந்த இரங்கலை நான் சொல்லிக்கிறேன். manmohansingh அவர்கள் வந்து Congress பேரியக்கத்துக்கு ஒரு பெரிய தூணாக இருந்தார். அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து வியக்கத்தக்கதாகவும் இருந்தது மட்டுமல்ல, சிந்திக்கத்தக்கதாகவும் இருந்தது. அதாவது வந்து எல்லாருமே வந்து ஒரு ஏனதானமாக செய்கிற ஒரு நேரத்தில் வந்து அதை வந்து ஃபேக்ட்ஸோடு வந்து கிளியராக தெளிவாக வந்து செயல்பட்டு காட்டியவர். அதாவது ப்ராக்டிக்கல் வர்சஸ் தியரி என்று சொல்கிற இதில் வந்து வந்து எல்லாத்தையும் வந்து நிறை நிறைவேற்றி காட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு மாமேதை இன்று இல்லை என்பது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது.
நீங்க வந்து manmohansingh கூட ஒன்றும் பெரிய தொடர்புல இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா அப்பாக்கு manmohansingh கூட ஒரு பெரிய ஒரு இணக்கமான பழகிறதுக்கு ஒரு இது கிடைச்சது. அதை பத்தி ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அப்பா உங்ககிட்ட அது மாதிரி ஏதாவது பேசியிருக்காரா?
கண்டிப்பாக வந்து manmohansingh அவர்கள் வந்து அப்பா மீது ஒரு பெரிய மதிப்பினை வைத்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து அப்பா போட்டியிட்டு வந்து தோல்வி அடைந்த பிறகு வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து manmohansingh-கும் வந்து அப்பாவுடைய வெற்றிக்கு வந்து ஒரு அந்த சீட்டு கிடைக்கிறதுல எல்லாம் வந்து உதவியாக இருந்தார். அது மட்டுமல்ல, தொடர்ந்து வந்து ஒரு எக்கனாமிக்கலாக வந்து ஏதாவது ஒரு பார்க்கும்போதெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சிக்கான திட்டத்தை பற்றியுமே பேசிட்டு இருப்பார். அப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவர் தொலைநோக்கு பார்வை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அவர்கிட்ட பேசினாலே வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு சொல்லுவாங்க.
இன்ஸ்பிரேஷன்.
அது மட்டும் இல்லை, manmohansingh அவர்களை நானும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்த பிறகு வந்து அவரை வந்து பாராளுமன்றத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது மீட்டிங்கில். ஸோ அந்த தருணமே வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணமாக இந்த இடத்த சொல்லிக்கிட்டு நன்றி.